ॐ गणानां त्वा गणपतिगुं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम् ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पत आनः शृण्वन्नोतिभिः सीदसादनम्। ॐ श्रीमहागणपतये नमो नमः। ॐ सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तु ते। ॐ नमः प्रणवार्थाय शुद्धज्ञानैकमूर्तये निर्मलाय प्रशान्ताय दक्षिणामूर्तये नमः। ॐ आदित्याय सोमाय मङ्गलाय बुधाय च गुरुशुक्रशनिभ्यश्च राहवे केतवे नमः। नीलाञ्जनसमाभासं रविपुत्रं महद्युतिं छायामार्ताण्डसम्भूतं तं नमामि शनैश्चरम्। काकध्वजाय विद्महे खड्गहस्ताय धीमहि तन्नो मन्दः प्रचोदयात्। ॐ नमो ब्रह्मादिभ्यो ब्रह्मविद्यासम्प्रदायकर्तृभ्यो वंशऋषभ्यो महद्भ्यो नमो गुरुभ्यः। सर्वोपप्लवरहितप्रज्ञानघनप्रत्यगर्थो ब्रह्माहमस्मि सोऽहमस्मि ब्रह्माहमस्मि। ॐ सर्वेभ्यो சத்குருப்யோ நமோ நமஹ. ஹரிஹி ஓம். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் லட்சுமி கட்டாட்சங்களும் பரிபூர்ண சதாயுஷ்ய பர்யந்தம் உத்தமமான ஆரோக்கியத்துடன் கூடிய நல் வாழ்க்கையும் வந்து அமையப்பெற்று நாம் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடனும் பரிபூர்ண ஆசீர்வாதங்களுடனும் இன்றைய உரையை துவங்குகின்றேன். இன்றைக்கு நம்ம தனுர் ராசியில் பிறந்த அன்பர்களுக்குண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய துவக்கத்திற்குண்டான முன்னேற்பாடுகளை பார்க்க இருக்கின்றோம். முதற்கண் தனு ராசியிலும் தனு லக்னத்திலும் பிறந்த அன்பர்களுக்குண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவு வந்து சில பேரினுடைய ஆதங்கத்தினுடைய விளைவு. சுவாமிஜிகளை கொஞ்சம் முன்னாடி தெரிஞ்சிருந்தா நாங்க அதை பண்ணியிருக்கலாமே, முன்னாடி வந்து சொல்லியிருந்தா பண்ணியிருக்கலாமே அப்படிங்கிற சில பேரினுடைய அந்த உள்ள கிடக்கை, அதாவது அவர்களுடைய அந்த ஆதங்கம் கொஞ்சம் முன்னாடி சொல்லக்கூடியவர்கள் ஏதாவது இருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படிங்கிறது தான். இந்த அடுத்த வருஷம் வந்து ரொம்ப முக்கியமான வருஷம், அதுவும் உங்களுக்கு ரொம்ப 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 முக்கியமான வருஷம். ஏனென்றால் தனுர் ராசி அப்படிங்கிறது வந்து பொறுமையே வந்து வடிவான ஒரு ராசி. அவர்களுக்கு வந்து பொறுமைக்கு பஞ்சமே கிடையாது. அப்படிப்பட்ட அந்த பொறுமை மிகுந்த அவர்களுக்கே பெரிய சோதனை, பொறுமைக்கே பெரிய சோதனை வந்தது இந்த வருஷம். ஒரு ரெஸ்ட்லெஸ் வந்துடுது. ஏன்? ராகு நான்காம் இடம், சனி வந்து பராக்கிரமத்துல வந்து பயங்கரமா மூன்றாவது இடத்துல தன்னுடைய மூல திரிகோண ஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய இந்த சனி வந்து ரொம்ப பராக்கிரமாக, அதுவும் அது மட்டுமல்லாமல் வக்கரம் பெற்றும் இருந்து அவர் வந்து ஐந்தாம் இடத்தை பார்த்து ஒன்பதாம் இடத்தை பார்த்து பிறகு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்படிங்கும் பொழுது நிறைய ஆற்றல், நிறைய ஐடியாஸ், நிறைய வாய்ப்புகளும் வரும். அதனால என்ன ரெஸ்ட்லெஸ் வந்துடும். நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவும் சரி, பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேத்துவும் சரி, அது என்ன அப்படின்னு கேட்டா வளர்ச்சி வரும் ஒரு பக்கம், ஒரு பக்கம் பார்த்தோம்னா ரெஸ்ட்லெஸ், அதனால வரக்கூடிய ஆரோக்கிய குறைவு, பொறுமையினுடைய இழப்பு, நம்ம எதிர்பார்க்கிற அளவுக்கு நம்ம முயற்சி எடுக்கிற அளவுக்கு வந்து பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற ஒரு உள்ள கிடக்கை. ஏனென்றால் லக்னாதிபதி வந்து உங்களுடைய ராசி அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறார், அதுவும் பகைவனுடைய ரிஷப ராசியில் உட்கார்ந்து இருக்கிறார். லக்னாதிபதி மறையிறதுங்கிறது ஒரு மாதிரி ஒரு மைனஸ் பாயிண்ட். அப்படிங்கும்போது இந்த வருஷம் வந்து இப்படி போயிட்டு கொண்டிருக்கிறது. அடுத்த வருஷம் வந்து எப்படி இருக்கும்னா நல்ல அடுத்த வருஷம் நல்ல மாற்றம் இருக்கும். அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் நல்ல மாற்றம் இருக்க போகிறது. ராகு மூன்றாம் இடத்துக்கு வந்துடுவார். அப்படிங்கும் பொழுது சனி வந்து நான்காம் இடத்துல வருவது உங்களுக்கு நன்மையை பயக்கும். இரண்டாம் அதிபதி நான்காம் இடத்துக்கு போறது ஒரு நல்லதுதான். அதாவது இந்த இரண்டாவது இடத்திற்கு அவர் வந்து மறைகிறார். சரியா? இதெல்லாம் நிறைய நுணுக்கங்கள் இருக்கிறது. அதாவது ஒரு ஜாதகத்தை வந்து ஒரு ஜோதிடர் வந்து நிறைய விஷயங்கள்லாம் வந்து பார்த்து தான் அதை வந்து நம்ம வந்து கணிக்கின்றோம். அதிலும் கூட நிறைய மெத்தட்ஸ் எல்லாம் இருக்கிறது. அதாவது ராசியை வைத்து பார்ப்பது, லக்னத்தை வைத்து பார்ப்பது, தசாபுக்தியுடைய அடிப்படையில், அப்புறம் வந்து சஷ்டி அம்சம் வரைக்கும் வந்து இருக்கக்கூடிய அந்த அம்சங்களுடைய உட்பிரிவுகள் எப்படி இருக்கின்றன, இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது மேலும் கூட வந்து ஜெய்மினியினுடைய ஆத்மகாரகன், அமாத்திய காரகன், மாத்திருக்காரகன் இந்த மாதிரியான டிகிரியை வைத்து பார்ப்பது, பிறகு வந்து ஒரு ஒரு ஜாதகத்தினுடைய நட்சத்திர சாரங்களை வைத்து பார்ப்பது, இது நிறைய விஷயங்கள் இருக்கிறது. சரி, இவர்கள் என்ன வந்து பண்ணினால் அடுத்த வருஷத்தை ரொம்ப சிறப்பாக நடத்த முடியும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நம்ம ஓரளவுக்கு பார்த்துருவோம். முதல்ல எது பண்ணக்கூடாது? முதல்ல வந்து டாக்குமெண்டேஷன், எனி டாக்குமெண்டைசேஷன், அதாவது வந்து டாக்குமெண்டேஷன் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். அது வீட்டு சம்மந்தமாக இருக்கலாம், நில சம்பந்தமாக இருக்கலாம், அல்லது வேற ஏதாவது பிஸ்னஸ் ஒப்பந்தங்களாக இருக்கலாம். அதை வந்து ரொம்ப ஜாக்கிரதை. ஏன்னா ராகு இருக்கும் பொழுது நம்ம ஒரு மயக்கத்தில் இருப்போம். நான்காம் இடம் அப்படிங்கிறது ஒரு ஒரு முக்கியமான இடம். அது அந்த இடத்துல அந்த பத்திரம், வீடு, சொத்து, பத்துக்களை பற்றின அந்த விஷயம் வந்து, ஏன்னா இரண்டாவது வீட்டுக்குண்டானவன் இரண்டாம் இடத்துல இருந்து இரண்டாம் இடமாகிய மூன்றாம் இடம் மறைவு ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறார். அது வந்து நமக்கு ஒரு விதமான நன்மை இருந்தாலும் லக்னாதிபதி ஆறாம் இடத்துல மறையும் பொழுது சட்ட சிக்கலில் வந்து நம்ம கொண்டு போய் விட்டுரும். அதனால டாக்குமெண்டேஷன் முடிஞ்ச அளவுக்கு இந்த வருஷம் அவாய்ட் பண்ணிவிடுறது நல்லது. சரி, எப்போ பண்ணலாம் அப்படின்னா அது மேவுக்கு பிறகு பண்ணலாம். அது மேவுக்கு பிறகு பண்ணலாம். இருந்தாலும் கூட அடுத்ததுக்கு நம்ம அதுக்கு வீடியோ போடுவோம். அதாவது புத்தாண்டுக்கு உண்டான வீடியோ தனியாகவே போடுவோம் நம்ம. இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி ஆகிறார். மே வந்து பதினான்காம் தேதி குரு உங்களுடைய லக்னாதிபதி ராசி அதிபதி வந்து உங்களுடைய ஏழாம் இடத்துக்கு வரார். ரொம்ப நல்ல டைம். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து நீங்கள் இப்பொழுது எதிர்பார்க்கக்கூடிய அத்தனையும் அப்பொழுதுதான் நடக்கும். கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். அதாவது பொறுமைக்கே பொறுமை சொல்ல வேண்டியதாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு நிலை. அந்த ரெஸ்ட்லெஸ் பண்ணி விடுறது. ராகு வந்து உள்ளுக்குள்ள ஒரு உதறலை கொடுத்து ரெஸ்ட்லெஸ்ஸை கொடுத்து என்ன ஆகுமோ ஏது ஆகுமோ. அதுலேயும் கூட சில பேருக்கு வந்து ராகு நான்கில் இருக்கிறதுனாலையும் லக்னாதிபதி இரண்டாவது இடத்துக்கு போய் மிருகஷிராவில் தான் இருக்கார் இப்போதைக்கு இந்த ரெக்கார்ட் நான் பண்ணும்பொழுது. அது வந்து இந்த ஜாதகத்துக்கு உண்டான பன்னிரெண்டாம் இடத்தினுடைய அதிபதியாகிய செவ்வாயினுடைய நட்சத்திரம் அப்படிங்கும்போது ட்ரீட்மெண்ட் வயிறு சம்பந்தப்பட்டது. அதிலும் கூட வந்து கால் பிளாடர், லிவர் சம்பந்தப்பட்டது. சில பேருக்கெல்லாம் வந்து யூரினல் பிளாடர், அடிவயிறும் கூட பிரச்சனையாக மாறிவிடும். அந்த மாதிரியான விஷயங்கள், முகத்துல வந்து பற்களில் வந்து பிரச்சனைகள், கண்களில் பிரச்சனைகள், இந்த மாதிரி வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கு. ஆனால் மெயின் வந்து ஃபோக்கஸ் வயிறு. அதனால வெளியில சாப்பிடவே கூடாது. அதெல்லாம் நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ள வேண்டும். அப்புறம் திருமண ஏற்பாடுகள் தள்ளி வச்சுக்கணும். அது வந்து அடுத்த வருஷம் மேவுக்கு அப்புறம் திருமண ஏற்பாடுகள் தள்ளி வைத்துக் கொள்வது சால சால சிறந்தது. சரியா? பிறகு வேற என்ன சிறப்பாக நம்ம வந்து உடனடியாக செய்ய வேண்டியதுன்னா ஒரு ஹவுஸ் லோன் போடுறது, இல்லை ஒரு ஜாபுக்காக நம்ம வந்து ஒரு எங்கேயாவது ஒரு இது அப்ளிகேஷன் வந்து போட்டு வைக்கிறது, கவர்மெண்ட்ல பதிவு பண்ணி வைக்கிறது, ஒரு வீட்டு லோன் எடுக்கிறது, அப்புறம் வந்து பிஸ்னஸ்க்கான ஒரு லோன் எடுக்கிறது, இதெல்லாம் நல்லா பண்ணலாம். லக்னா லக்னாதிபதி வந்து ஆறாம் இடத்துல இருக்கும் பொழுது லோன் கிடைக்கிறதுல நமக்கு அது குருவாக தனகாரக்கனாக இருக்கிறார். அவர்தான் கேந்திரங்களுக்கு இரண்டு கேந்திரங்களுக்கு அதிபதி. அப்படிங்கும்போது லோன் தாராளமாக கிடைக்கும். வருமானமும் நல்ல வழிவகுக்கும். இதே வந்து ஆன்சைட் நான் ஜாபுக்கு போறேன்னா தாராளமாக போகலாம். வீட்டை விட்டு தூரமாக ஆஃபீஸ் வைத்திருக்கிறவர்கள் வாரத்துக்கு ஒரு நாள் தான் வந்து வீட்டுக்கு வருவாங்கிற மாதிரி பண்ணிட்டோம்னா நிம்மதியாக இருக்கும். வீட்டை விட்டு வெளியில போனால் நிம்மதியாக இருக்கும். வீட்டுக்கு வந்தால் மறுபடியும் வந்து வீட்டினுடைய பிரச்சனை இல்லை, ஆஃபீஸ் பிரச்சனையே வீட்டில் படுத்தும். அப்படிங்கும்போது இது ஒரு விசித்திரமான ஒரு விஷயம். பெரிய பெரிய பொறுப்புகளை எடுத்து நடத்தக்கூடிய அளவுக்கு சனி வந்து ஒரு நல்ல வழி வகுப்பார்.
அடுத்த வருஷம் வந்து மிகவும் அற்புதமான வருஷம். ஏன் அப்படின்னா உங்களுடைய குரு உங்களுடைய ராசியை பார்க்க இருக்கின்றார். அப்படி பார்க்கும் பொழுது அவர் மூன்றாம் இடத்துல உட்கார்ந்திருக்கக்கூடிய ராகுவையும் பார்ப்பார். அந்த ராகு மறைவுஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு மிக நல்ல செயல்களை செய்யும். பதினோராம் இடமாகிய லாபஸ்தானத்தையும் பார்ப்பார். அப்படிங்கும்பொழுது அடுத்த வருஷம் உங்களுக்கு பல மேன்மைகள் வரும். அதனால கடனுக்கு உண்டான ஏற்பாடுகள், வெளிநாட்டுக்கு நான் போய் ஜாப் பண்ணணுமா, தாராளமாக இப்போ கிளம்பிட வேண்டியது. இன்னும் கூட அரப்ஸ் அந்த மாதிரியான ஒரு இஸ்லாமிய சம்பந்தப்பட்ட அந்த ஒரு கண்ட்ரீஸ் வந்து நம்ம நாடுகளுக்கு போகணும் அப்படிங்கிறவர்களுக்கு இது ஒரு பெஸ்ட் சான்ஸ். நீங்கள் பாட்டுக்கு வந்து அப்ளை பண்ணி அதுக்கு மேற்கொண்டு போகலாம். படிப்பில் வந்து கொஞ்சம் கவனம் தேவை. மாணவர்களுக்கு டீவியேஷன் ரொம்ப இருக்கும், அதனால் கொஞ்சம் கவனம் தேவை. விஷுவல் கம்யூனிகேஷன் இந்த மாதிரியான திரைத்துறையினர்களுக்கு அதாவது கான்சன்ட்ரேஷன் தேவை. எதிர்பாலினர் அதாவது ஆப்போசிட் ஜெண்டர்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். ஏதாவது வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடக்கிறது, அதனால ஒரு மனசுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு சங்கடங்கள் ஏற்படுறது, இதெல்லாம் இருக்கும். ஆனால் இவைகள் அத்தனையுமே ஒரு முன்னெச்சரிக்கையாக நான் சொல்லப்பட்டது. அப்புறம் முக்கியமான விஷயம், பணத்தை நீங்கள் கையாள வேண்டாம். அதுக்குன்னு ஒருத்தரை போட்டு விடுங்க. இல்லை வீட்டில் இருக்கிறவங்க, அதை சிப்ளிங்ஸாக இருக்கலாம் அல்லது ஸ்பௌஸாக இருக்கலாம், அவர்களை வச்சு ஹேண்டில் பண்ண சொல்லுங்கள். பணத்தை நீங்கள் வந்து நீங்கள் வந்து ஆல்ரெடி தனுர் ராசி மக்கள் வந்து அவர்கள் வந்து பணத்தை வந்து டைரெக்டாக வந்து ஹேண்டில் பண்ண போகிறது இல்லை. அவர்கள் ஒரு பொறுப்பை எடுத்துக்கொள்வார்கள், அதற்கும் ஒரு பொறுப்பாக ஒருத்தரை நியமித்து விடுவார்கள். அப்படிதான். அதனால பணத்தை ஒரு கால் நம்ம வந்து டைரெக்டாக கையாண்டோம் அப்படின்னாக்கா அதை வந்து இழப்பதற்கு சான்சஸ் இருக்கிறது. அப்புறம் பொருள்களில் பத்திரம், மறதி நிறைய இருக்கும். ஏதாவது ஒரு முக்கியமான பொருள் வந்து களவு போவதற்கு சான்சஸ் இருக்குது. அந்த பொருள்களில் பத்திரமா இருக்கணும். சரி, இப்போ இதுக்கு என்ன ஏதாவது ரெமெடி இருக்கிறதா? நிறைய நெகட்டிவாக சொன்ன மாதிரியே இருக்குதுன்னு கேட்டால் இல்லை. இவைகள் எல்லாம் ஜாக்கிரதையாக இருப்பதற்கு சொல்லப்பட்டது. அடுத்த வருஷம் உங்களுக்கு வந்து நல்ல மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு வருஷமாக இருக்கிறது. நீங்கள் மேன்மேலும் உயர்வீர்கள் கண்டிப்பாக. ராகு மூன்றாம் இடத்துல இருந்து குருவனுடைய பார்வையில் இருந்தால் இப்பொழுது நீங்கள் தீட்டுகின்ற அத்தனை திட்டங்களும் கண்டிப்பாக உங்களை உய்விக்கும். நல்ல வளர்ச்சியை, அசுர வளர்ச்சியை அடைவீர்கள். அதுல வந்து ஒரு சந்தேகமும் இல்லை. அதனால என்னுடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்கள், பிரார்த்தனைகள். மீண்டும் அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் தெளிவாக அடுத்த வருஷத்தை பற்றி, அதனுடைய நுணுக்கங்களை பற்றி நிறைய வேலை இருக்குது. சனி பயிற்சி போடணும், ராகு கேது பயிற்சி போடணும், குரு பயிற்சி போடணும். அதனால் இப்போ எனக்கு கொடுத்துருக்கிற டைம் வந்து பத்து நிமிஷம் மேக்சிமம். அதனால் நிறைய பேச முடியாது. அதாவது ஒவ்வொரு வீடியோவும் இவ்வளோதான் நேரமாக இருக்கணும்னு சொல்கிறேன். இது வந்து இதை தான் இதுதான் வந்து நம்ம வந்து சொல்லணும்னா எல்லாத்தையும் சொல்லிடணும் ஒரேடியாக, அது முடியாது. ஏன்னா மற்றவர்களுக்கும் டைம் இல்லை. அதனால் இப்போ வந்து இந்த அளவில் நான் நிறுத்திக் கொள்கின்றேன். அடுத்த அடுத்த வீடியோவில் நிறைய பண்ணுவோம். சொந்த ஜாதகம் இருந்தால் நுணுக்கமாக ஆராய்ந்து எல்லா விஷயத்தையும் நாம் தெள்ள தெளிவாக உணர்த்தோம். அதற்கு அம்பிகையாகப்பட்டவள் அனுகிரகம் செய்வாள் என்ற உங்கள் அனைவருக்கும் பூரணமான ஆசீர்வாதங்களை கூறி அமைகின்றேன். ஹரி ஓம். மீண்டும் அடுத்த வீடியோவை சந்திக்கின்றேன். ஓம்.